இது ibc பக்தியின் IBC Bhakti Paravasam 2024, presented by Super Saravana Stores. திருமணம் என்றாலே Super Saravana Stores, powered by Athulya Senior Care, happy, healthy and safe ageing. Madurai Sri Murugan Travel Agency, 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Sals Education, your gateway to success. We are not just an institution, we are your partners in success. Supporting partner Sivaskanda Jodida Gurukulam, Pranava Vastu. Associate sponsor Sri Mariamman Jodida Nilayam, mariammanastro.com. Valluvar Vakku Jodida Gnani Dr. Subam Marimuthu ஐயா, திருப்பூர். மூவி பார்ட்னர் வாழை.
ibc bakthi முதல் வருஷம் இது நடத்துகிறப்போ நான் வந்திருந்தேன். அப்போ வந்து எவ்வளோ உணர்வாக இருந்ததோ அதை விட இன்னும் ஒரு மடங்கு இன்னும் உணர்வாக நடத்திருக்கீங்க. அது பக்தி உணர்வு இவ்வளோ பேர் இருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சாமி கும்பிடும்போது என்ன நினச்சி சாமி கும்பிடணும்னு தெரியலன்னு இங்கேருந்து கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போய் அந்த இடத்துல நம்மளுக்கு மனமாற்றம் ஏற்பட்டால் அதற்கு அந்த புத்தகத்தில் ஒரு வரி எழுதியிருக்கேன். இந்த வரியை நீங்களே படித்து விளக்கு போட்டால் உங்களுடைய கர்மாக்கள்லாம் தீருன்னு சொல்லி அந்த வரியை இந்த இடத்துல நான் ibc பக்திக்கு அரங்கேற்றம் செய்கிறேன்.
இப்போ கண்கலங்கி அங்க உட்கார்ந்துருந்தீங்க.
ஆமாம், ரொம்ப அம்மா ரொம்ப சிறப்பாக பண்ணீங்கம்மா. உங்கள் கூட ஒரு பெரிய தெய்வ சக்தி இருக்குது. வாழ்த்துக்கள்.
ஒரு கலைஞனுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது அந்த ரெகக்னைசேஷன்.
ரொம்ப அற்புதமாக பண்ணீங்க. எனக்கு அவங்க பாட்டு முடிஞ்சோன்னே எழுந்து நின்று கை தட்டணும்னு ஆசை. பட் கொஞ்சம் ஓவராக போயிட போகிறோமோன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டே கை தட்டினல. ஒரு வாட்டி அவங்களுக்கு எல்லோரும் எழுந்து நின்று கை தட்டிருக்கலாம். அவங்க பாடின பாட்டு பெரிய அதிசயம் என்னென்னா படிக்காமல் பாடினாங்க. அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை.
நம்ம எல்லாருக்குமே இவர் பேசினார்னா முருகரே நேர்ல வந்து பேசின மாதிரி இருக்கும். முருகர் இவருடைய தியானத்துல நிறைய விஷயங்களை சொல்லி அதை நம்ம எல்லாருக்குமே இவர் கடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இவர், முருக பக்தர் ஜெயம் SK Gopi sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மகாலிங்க மன்னன் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார், நினைவு பரிசையும் வழங்குவார். சார், இது வந்து நம்முடைய விளக்கு கடை ராஜலட்சுமி அக்கா உங்களுக்கு கொடுக்கிற அன்பு பரிசு. எனக்கு வந்து புரியுது, நீங்க எல்லாருமே வந்து அவர் வந்துட்டாரு, பொன்னாடை போத்திட்டீங்க, அவரை ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்களே அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றது கேக்குது. இப்ப அவர் நமக்காக பேச போறாரு. சார், ஒரு ரெண்டு வார்த்தை.
இங்கே வந்திருக்கும் அனைத்து முருக பக்தர்களுக்கும் வணக்கம். எல்லா புகழும் முருகனுக்கே. ibc bakthi முதல் வருஷம் இது நடத்துகிறப்போ நான் வந்திருந்தேன். அப்போ வந்து எவ்வளோ உணர்வாக இருந்ததோ அதை விட இன்னும் ஒரு மடங்கு இன்னும் உணர்வாக நடத்திருக்கீங்க. அது பக்தி உணர்வு இவ்வளோ பேர் இருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
முதல் விஷயம் என்னென்னா, இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரேன்னு சொன்னது வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு பாருன்னா, அந்த ஷியாமலான்னு சொல்லிட்டு ஒரு பாடகி ஐயா, அப்புறம் நம்ம ஸ்ரீநிதி அவர்கள், ஷியாமலா அவர்கள் சொன்னாங்க. எனக்கு பெரிய சந்தோஷமாகிடுச்சு. ஏன்னா அவங்களோட அந்த அம்மன் பாட்டுக்கு வந்து நான் பெரிய ரசிகர். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 500 வாட்டியாவது பார்த்துருப்பேன் அவங்க பாடின பாட்டை. அவ்வளோ அந்த பக்தி வந்து உயிர் கொடுத்துட்டாங்க. அந்த பாடல் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நளினி அம்மா அவங்க படத்தில் வந்த பாடல், அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்தாங்க. அவ்வளோ உயிர் இருக்கும் அந்த படத்தில், அந்த இவங்க பாடின பாட்டில். அப்போ நான் சொன்னேன், சார் கண்டிப்பாக இவங்களுக்காக வரேன்னு சொல்லி ப்ரோமோலேயே வந்து எனக்கு பிடிச்ச சிங்கர் ஷியாமலா அவர்கள் வராங்க, அதுக்காக வரேன்னு சொல்லி இன்றைக்கி காலையில் வந்தேன். அதில் ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, நான் இன்றைக்கி மேடையில் இருக்கும்போது தயாரிப்பாளர்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஷியாமலா அவர்கள் வந்து அந்த அம்மன் பாட்டை முதல் பாட்டை பாட சொன்னால் சீக்கிரம் கேட்டுட்டு நான் அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கலான்னு இருந்தேன். அவங்க வந்து முதல் பாட்டு பாடினது ஒரு பெரிய அதிசயமாயிடுச்சு.
சார், நாங்க பார்த்தோம், நீங்க அப்போ கண்கலங்கி அங்க உட்கார்ந்துருந்தீங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம், ரொம்ப அம்மா ரொம்ப சிறப்பாக பாடினீங்கம்மா. உங்கள் கூட ஒரு பெரிய தெய்வ சக்தி இருக்குது. வாழ்த்துக்கள்.
ஒரு கலைஞனுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது அந்த ரெகக்னைசேஷன்.
ரொம்ப அற்புதமாக பாடினீங்க. எனக்கு அவங்க பாட்டு முடிஞ்சோன்னே எழுந்து நின்று கை தட்டணும்னு ஆசை. பட் கொஞ்சம் ஓவராக போயிட போகிறோமோன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டே கை தட்டினேன். ஒரு வாட்டி அவங்களுக்கு எல்லோரும் எழுந்து நின்று கை தட்டிருங்களா அவங்க பாடின பாட்டு. பெரிய அதிசயம் என்னென்னா, படிக்காமல் பாடினாங்க. அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இவ்வளோ அம்மனை வந்து உண்மையிலேயே உங்கள் கூட ஒரு தெய்வ சக்தி இருக்குங்கம்மா. ரொம்ப சந்தோஷம். எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.
இந்த நிகழ்வில் நமக்கு ஒரு பெரும் சப்போர்ட்டா இருக்கிற நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்கின்ற தருணம் இது. முதலாவதாக ஜோதிட ஞானி அப்படின்னு சொல்லியே இவரை சொல்லலாம். ஓம் உலகநாதன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக இன்னைக்கு அவங்க வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னாங்கன்னா நம்ம கூடயே வாராகி அம்மன் வந்து பேசுற மாதிரி இருக்கும். அவ்வளோ ரசிச்சு பேசுவாங்க. விளக்கு கடை ராஜலட்சுமி அக்கா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக அதுல்யா சீனியர் கேரை சார்ந்த மது அண்ட் டீம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃபேவரட் சிங்கரா இருக்கிற மகாலிங்கம் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இவர்களுக்கான நினைவு பரிசினையும் பொன்னாடையையும் போர்த்தி கௌரவிக்குமாறு. ஐயா, உங்களுக்கான ஒரு சிறப்பு பரிசு இருக்கு. இதை வழங்குமாறு மகாலிங்கம் அண்ணன் அவள் அன்போடு கேட்டுக்கிறோம். இது வந்து நம்முடைய விளக்கு கடை ராஜலட்சுமி அக்கா கொடுக்கிற ஒரு அன்பு பரிசு. நன்றிங்க ஐயா. அடுத்ததாக ராஜலட்சுமி அக்கா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த அரங்கத்துல உங்க எல்லாருக்குமே வந்து நாங்க வந்து ஒருத்தங்களை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம்.
உடையில் மட்டுமல்ல உள்ளத்திலும் வெள்ளையை படரவிட்டிருக்கும் சுபம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். எல்லோரும் சுபமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன் பெயரில் சுபத்தை இணைத்துக் கொண்ட அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஐயாவுக்கான நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு 3 பாடகர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
இன்னும் பல சமூக சேவைகளை நீங்க செய்யணும்னு சொல்லி ibc பக்தியின் சார்பாக பேரன்போடு வாழ்த்துகிறோம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து 30 ஆண்டு காலமாக ஜோதிடம் பார்த்து அதில் வரக்கூடிய வருமானத்தில் இந்த சேவையெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவருடைய ஆயிரக்கணக்கான ஆதரவற்ற பிரேதங்களெல்லாம் அடக்கம் செஞ்சுருக்கேன். அதிலிருந்து கிடைச்ச சந்தோஷம். இதில் ibc பற்றியில் வந்து நம்ம அம்மா காவியா அம்மா வந்து நிறையா விஷயங்கள் வந்து எங்கிட்டேருந்து ஜோதிட உலகத்துக்கு நிறையா போகணுங்கிட்ட நிறைய விஷயம் இருக்குதுங்க ஐயான்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் பதிவுகளெல்லாம் அம்மா காவியா அம்மா கேட்டு நிறையா பண்ணியிருக்கோம். இதில் இந்த ஒரு ஆதிகால பரிகார புத்தகம் ஒன்று உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துறேன்னு சொல்லி முன்னோர்கள் அந்த காலத்தில் எளிமையாக வாழ்ந்த ஆதிகால பரிகாரத்தை ஒரு 30 ஆண்டு ஆராய்ச்சி செய்து ஒரு 5 கிலாவில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அந்த புத்தகத்தில் 1736 பரிகாரங்கள் மக்களுக்காக கொடுத்துருக்கேன். இதில் கடவுள்கிட்ட போனால் விளக்கு போடணும். அந்த விளக்கு போடும்போது என்ன நினச்சி விளக்கு போடுறதுன்னு தெரியல, சாமி கும்பிடும்போது என்ன நினச்சி சாமி கும்பிடுறதுன்னு தெரியலன்னு இங்கேருந்து கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போய் அந்த இடத்துல நம்மளுக்கு மனமாற்றம் ஏற்பட்டால் அதற்கு அந்த புத்தகத்தில் ஒரு வரி எழுதியிருக்கேன். இந்த வரியை நீங்களே படித்து விளக்கு போட்டால் உங்களுடைய கர்மாக்களெல்லாம் தீருன்னு சொல்லி அந்த வரியை இந்த இடத்துல நான் ibc பத்திக்கு அரங்கேற்றம் செய்கிறேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மா வினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மா வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மா வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு விளக்கு போடுங்க, உங்களுடைய கர்மாக்களும் நிவர்த்தியாகும். அதுக்காக அந்த 2 வரி இன்னும் கொஞ்சம் கீழே எழுதாம விட்டுட்டேன், அது இப்போ தான் ஞாபகத்துக்கு வருது. முன்னொரு ஜென்ம பாவத்தை தீர்க்க இன்னொரு ஜென்மம் எதற்கு, இப்போவே விளக்கு போடலாமே. அந்த வரி அடுத்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் வரும். இதில் முக்கியமாக ibc பற்றியில் எல்லாருக்கும் பெரிய ஒரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போய் தான் பக்தி வரும். இங்கே பக்தி வந்ததுக்கப்புறம் தான் கோயிலுக்கே போகிற எண்ணம் வருது. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ibc பத்தியில் வந்து நாங்கள் நிறையா அம்மா வார வாரம் கூப்பிட்டு ஒரு பதிவை கொடுப்பாங்க, மக்கள் நிறையா பார்க்குறாங்க. ஒரே ஒரு பதிவு மட்டும் காவியமாக சொல்லி யார் ஜாதகமெல்லாம் இயங்காமல் இருக்குதோ அதுக்கு ஒரு கோயில் சொன்னேன். ஒரே வாரத்தில் 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். அது பெரியார் நிலையம் பஸ் நிலையம் பக்கத்தில் இருக்குது. அந்த கோவிலுக்கு யார் போயிட்டு வந்தாலும் அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. அந்த கோயிலை அம்மா சொல்ல சொல்லி நான் அந்த பதிவை சொன்னேன். ibc பற்றியில் 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஒரே வாரத்தில். அது ibc கிடச்ச வெற்றி தான் என்று சொல்லி இப்போது அந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை அம்மா காவிய அம்மாவுக்கே நான் அதை சமர்ப்பணம் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது அவங்களுக்கு தான் அது கரெக்டாக போய் சேரும். அதில் 1336 அந்த கண்டென்ட் இருக்கிறனால அதை அவங்க படித்து இன்னும் வளரக்கூடிய பெரிய பெரிய ஞானிகளுக்கெல்லாம் அது போய் சேரணுங்கிறதுக்காக அம்மாவுக்கே இதை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த முருகர் அப்பளைய அம்மா பாடினாங்க. அந்த முருகர் தான் எனக்கு சிறு வயசில் நாக்கில் எழுதி விட்டார். எனக்கு ஒரு ஆதிகால மூல குரு இருந்தார். இந்த முருகர் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் நீங்கள் தான் கையெடுத்து கும்பிடுவீங்க. இந்த முருகர் வந்து உங்களை கையெடுத்து கும்பிடுறாரு. அப்போது இதில் ஒரு வித்தியாசம் தெரியுது. அதுபோல தான் அதாவது வந்து தெய்வங்களெல்லாம் மனிதர்களை சந்தோஷப்படுத்திட்டு தான் அவங்களும் தெய்வமாக இருக்காங்க. அதனால் அவங்களே எளிமையாக அவங்க அந்த முருகர் பால முருகர் தான் இந்த மூதனம். இது அம்மா காவியா அம்மாவை பற்றி சாதாரணமாக சொல்ல முடியாது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவங்க ரொம்ப தெய்வ பிறவின்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்டுடியோவில் போய் உட்காரும்போது என்ன தோணுதுன்னே தெரியாது எனக்கு. அவங்க அழகாக எடுத்து கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10-20 பதிவுகளெல்லாம் உலகம் பூரா கொண்டு போய் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொண்டு போய் சேர்த்திருக்கு. அதுக்கு அம்மாவுக்கு பெரிய நன்றி.
காவியாவுக்கு கரவோசை எழுப்பும் நேரம் இது.
அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய பெற்ற தாய்க்கு நன்றி.
இது ibc பக்தியின் IBC Bhakti Paravasam 2024 presented by Super Saravana Stores. திருமணம் என்றாலே Super Saravana Stores. Powered by Athulya Senior Care, happy healthy and safe ageing. Madurai Sri Murugan Travel Agency, 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Sals Education, your gateway to success. We are not just an institution, we are your partners in success. Supporting partner Sivaskanda Jodida Gurukulam, Pranava Vastu. Associate sponsor Sri Mariamman Jodida Nilayam, mariammanastro.com. Valluvar Vakku Jodida Gnani Dr. Subam Marimuthu ஐயா, திருப்பூர். மூவி பார்ட்னர் வாழை.